நான் எங்கே போனாலும் அங்கே கூடுற கூட்டத்துல அதிகம் இருக்கிறது பெண்கள் தான். பெண்களின் உரிமையை எல்லா தளங்களையும் உறுதி செய்கிற ஆட்சியா, கோரிக்கைகளை வைக்காமலே நிறைவேற்றுகிற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடியில் தமிழக அரசு நகைக்கடன் தள்ளுபடிக்கான லிஸ்ட்டை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. பெயர் பட்டியல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி உடையவர்கள் யார், தகுதி அற்றவர்கள் யார், யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது இந்த தேர்தலில் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலரான உங் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஸோ தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடி வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடியும் வந்து எல்லாருக்கும் கிடைத்தது. அதே போலவே இந்த வருடமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான லிஸ்ட்டை வந்து கூட்டுறவுத்துறை வங்கி அதிகாரிகளிடம் எடுக்க சொல்லியிருக்காங்க நம்மளுடைய திமுக அரசாங்கம். அதாவது யாருக்கெல்லாம் தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டை தேர்தலுக்கு முன்னாடியே வந்து எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது இந்த வருடமும், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் நடக்கும். இதில் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நகையோட ரேட்டு வேறு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நகையோட ரேட்டு வேறு. ஸோ குறிப்பிட்ட சிலருக்கு, அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றதுல தமிழக அரசு மிக தெளிவாக இருக்கிறாங்க. கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகேடுகள் நடந்தது. போலியான நகையை வச்சு இந்த மாதிரி பணத்தை வந்து பெற்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நகையே இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற மாதிரி நிறைய முறைகேடுகள் வந்து அரசாங்க தரப்புலேருந்து நிறைய முறைகேடுகள் நடந்தது அப்படின்றத தெரிவித்தாங்க. அந்த மாதிரியான எந்தவித முறைகேடும் இந்த தடவை நடக்கக்கூடாது, தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடி அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்மளுடைய பேரும் இருக்கணும் அப்படின்னா லிஸ்ட்டில் நம்மளுடைய பேர் வந்து கண்டிப்பாக இருந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்க கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் குழு கடனோ இல்லை பயிர் கடன், அதாவது மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன், பயிர் கடன், விவசாய கடன், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கடன் வாங்கி அந்த கடன் உங்களுக்கு தள்ளுபடி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடிக்கு நீங்கள் தகுதி உடையவர்களாக ஆக மாட்டீங்க. ஸோ தகுதி உடையவர்களாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து குறைந்தது ஒரு வருட காலமாவது ஆயிருக்கணும் கூட்டுறவு வங்கிகளில் நம்மளுடைய நகைகளை வைத்து. ஸோ எந்தெந்த கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ மாநில கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், இந்த மாதிரியான கூட்டுறவு சங்கங்களும் வேளாண்மை பேங்குகள், அதாவது விவசாயம் சம்பந்தமான வங்கிகள்லையும் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் இரண்டு மாத காலமே நமக்கு இருக்குது. இந்த இரண்டு மாத காலத்துக்குள்ளேயே லிஸ்ட்டு வந்து எடுத்துருவாங்க. அதாவது யாருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து எடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் அப்படி இடம் பெறணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு வருஷமானா ஆயிருக்கணும் உங்கள் நகையை உங்கள் கூட்டுறவு வங்கிகளில் வைத்து. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழே, அதாவது இந்த பிஹெச்ஹெச் அப்படின்ற ஒரு கார்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கார்டு வந்து நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரியான கார்டு வந்து இப்போல்லாம் நிறைய பேர் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களாக இருக்கணும். முக்கியமாக கிராமப்புறத்தில் உள்ளவங்களும் நிறைய பேருக்கு தள்ளுபடி ஆகும். அதே போல் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் சொந்த வீடு வச்சுருந்தாலும் கார் வச்சுருந்தாலும் என்ன வச்சுருந்தாலும் நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து இருந்தது, ஆண்டு வருமானம் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஆண்டு வருமானமாக இருந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். அதை வந்து அவங்க எப்படி வந்து செக் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுவாங்க. ஆவரேஜாக உங்களுடைய பேங்க்கில் நீங்கள் எவ்வளவு ஆண்டு வருமானம் வாங்குறீங்க அப்படின்றத செக் பண்ணுவாங்க. இதே வந்து நீங்கள் வேலைக்கு போகாத ஒர்க்கிங் உமன் இல்லாமல் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்ததுங்க அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்டோட வங்கி வருமானம், அதாவது ஆண்டுக்கு உங்களுடைய வருமானம் எவ்வளவு, உங்கள் குடும்பத்துடைய வருமானம் எவ்வளவு அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. இதை எப்படி செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேஷன் கார்டை வச்சு தாங்க. ஒரு ரேஷன் கார்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்பாங்க. அதில் எவ்வளவு பேர் வேலைக்கு போகிறாங்க, மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்களா, இல்லை வந்து இவங்க அரசு அரசாங்கத்தில் வருமானம் வாங்குகிறார்களா, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் குடும்பத்தோட உறுப்பினர்களுடைய அனைத்து ஆதார் அட்டைகளையும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கி அதிகாரிகள் கேட்கும்போது கொடுக்கணும். ஸோ அவங்க எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்ப்பாங்க. ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ் வந்து கரெக்டு தானா, நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸில் தான் வந்து இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியாகவும் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மின்சார ரசீது, முகவரி ரசீது, வங்கி பாஸ்புக், நம்ம எல்லாருமே கூட்டுறவு வங்கியை நகை கடன் வைக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவோம். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது ஒரு பேங்க்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஹஸ்பண்ட் வேறு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான எல்லா ஆவணங்களையும் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. எல்லா ஆவணங்களையும் கலெக்ட் பண்ணி செக் பண்ணி ஸோ உண்மையிலேயாவே இவங்களுக்கு இவங்களை நகையை மீட்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க, இவங்க வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இவங்க நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக போகுது, ஏலம் விடும் தருவாயில் வந்து இருக்குது, இவங்களால நகையை வந்து மீட்க முடியவில்லை, வட்டி கட்ட முடியவில்லை, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய நகைகளை மட்டும்தான் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. ஸோ எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை வந்து அஞ்சு சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து எடுப்பாங்க. எடுத்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி, யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட போகிறாங்க தேர்தலுக்கு முன்னாடியே. ஸோ இந்த மாதிரியான நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலரான ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.